வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் துஷ்ட ஆத்மாக்களை அழிக்கும் மை செய்யும் ரகசியம். மாந்திரீகத்தில் கருமாந்திரிகம். கருமாந்திரிகம் சொன்னால் அது எட்டு வகையான அஷ்ட கர்ம மைகளை உருவாக்கி அதிலிருந்து துஷ்ட ஆத்மாக்களை, பேய் பிசாசு, பூத பிரேத ஆத்மா, குட்டி சாத்தான், மலைக்குட்டி, கருங்குட்டி, பிடாரி, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களை வரவிடாமல் தடுப்பது இல்லை, அதுங்க இருக்கிற இடம் தெரியாமல் அவைகளை அழிப்பது. இந்த துஷ்ட ஆத்மாக்களை அழிக்கிற மைய வச்சு பல பேருக்கு கெடுதல் செய்ய முடியும். கெடுதல் மட்டும் இல்லை, ஒரு கெட்டவங்களாக இருந்தால் இப்போது துஷ்ட ஆத்மாக்களையே அழிக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய இந்த மையக்கு துஷ்டர்கள்னு சொல்லக்கூடிய கெட்டவங்களையும் அழிக்க முடியும். எப்படியெல்லாம் அழிக்க முடியுன்றத சொல்கிறேன் கேளுங்க. கெட்டவர்கள்னு சொன்னாவே துஷ்டாத்மானா என்ன பண்ணும்? ஒரு ஆணையோ பெண்ணையோ பிடிச்சிக்கிட்டு அது வெளியில் போகாமல் அவங்கள நம்மள மாதிரி இயல்பான மனிதர்களாக இல்லாமல் அந்த துஷ்ட ஆத்மாவினுடைய ஆசைக்கு இணங்கும்படி ஆட்டி படைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருந்தால் கணவன் மனைவியை ஒன்று சேர விடாது. இதிலே வந்து பல வகையில் இருக்குது. பிரம்ம ராட்சதம் இருக்குது, யட்சினிகள் இருக்கிறாங்க, யட்சர்கள் இருக்கிறாங்க, கிங்கர்கள் இருக்கிறாங்க, பகுஷர்கள் இருக்கிறாங்க. இப்படி பல பேர் பல ரூபத்தில் உங்கள் முன்னாடியும் சரி எங்கள் முன்னாடியும் சரி ஆத்மாக்கள் இருக்கும். இந்த ஆத்மாக்கள் எப்படி உருவாகுது, இதை ஏன் அழிக்கணும்? ஒரு மனுஷனுக்கு ஆயுள் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்து போயிட்டா அவங்க தான் துஷ்ட ஆத்மா.
இதே போல் ஆக்ரோஷ தெய்வங்கன்னு இருக்காங்க, சாந்த சுரூபம் உள்ள தெய்வங்களும் இருக்காங்க. இந்த ஆக்ரோஷ தெய்வங்களுக்கு எப்பவுமே உணவு வகையை பார்த்தீங்களன்னாக்கா மாமிசம் கலந்த உணவு, மது கலந்த உணவை படைச்சா அவங்க அதை படைச்சி வணங்குறவங்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் செய்வாங்க. இந்த சாந்த சுரூபம் உள்ள உபதெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்காக மட்டும் பயன்படுவாங்க. அவங்க தான் பராசக்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல வகையான உபதெய்வங்கள். மாரியம்மன், அங்காளம்மன், நாகாலம்மன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற துர்க்கையம்மன், இவங்கெல்லாம் வந்து பராசக்தியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க. அதே போல் கேட்டிங்கன்னாக்கா சாமுண்டீஸ்வரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ கனக துர்க்கை அம்மன் இருக்காங்க, எத்தனையோ அம்மன் இருக்காங்களா. அவங்களாம் வந்து சாந்த சுரூபம் உள்ளவங்க. நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. கெட்டது யாருக்கு செய்வான்னு கேட்டிங்கனாக்கா அவங்கள வணங்குறவங்களுக்கு கெடுதல் செய்தால் அவங்க சும்மா விட மாட்டாங்க. அவங்களே சரணாகதின்னு விழுந்து கிடக்கிறவங்களுக்கு யாராவது துன்பமோ தொல்லையோ கொடுத்தா அவங்கள வணங்கினவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும்போது அவங்க வந்து அந்த அவங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்கள அழிப்பாங்க, இல்லை அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுப்பாங்க. இது உபதெய்வங்கள். உபதெய்வங்களுக்கு எப்போவுமே ரெண்டு மனசு இருக்கும். நல்ல மனசும் இருக்கும், கெட்ட மனசும் இருக்கும். ஆக்ரோஷ தெய்வங்களுக்கு அழிக்க மட்டும்தான் தெரியும், அடிக்க தெரியும், அழிக்க தெரியும், மிகவும் கஷ்டமாக மற்றவங்களை துன்புறுத்த தெரியும். இந்த இரண்டு சக்திகளையும் தாண்டியது தான் துஷ்ட சக்திகள். இந்த துஷ்ட சக்திகள் எப்பொழுதுமே அவங்களுடைய ஆயுள் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே இறந்திருப்பாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? அந்த ஆயுள் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே இறந்திருக்கிற அவங்க சும்மா போகிற வர்ற யாரையும் பிடிக்க மாட்டாங்க. சும்மாவே யாராவது போய்கிட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்காங்கனாக்கா அவங்கள பிடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு பிடிச்சவங்களாக இருந்தால் தான் பெண் துஷ்ட ஆத்மாக்களாக இருந்தால் ஆணை பிடிக்கும்.
ஆண் துஷ்ட ஆத்மாக்களாக இருந்தால் பெண்ணை பிடிக்கும். இது நல்லா தேர்ச்சி பெற்ற மாந்திரிகர்களுக்கும் மந்திரவாதிகளுக்கும் இது தெளிவாக புரியும் அவங்களுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஆணை அழிக்கணும் அப்படி நினச்சாங்கன்னாக்கா பெண் துஷ்ட ஆத்மாவை வசியம் செய்து அந்த ஆத்மாக்களுக்கு தேவையான பூஜை விதி பிரகாரம் பூஜைகளை செய்து அதை ஏவல் செய்து ஏவி விடுவாங்க. ஒரு பெண்ணை பழி வாங்கணும்னு நினச்சா அதுக்கு ஒரு ஆண் துஷ்டமாக, அதாவது கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய ஆயுள் காலம் முடியாமல் மரணித்தவங்க, இயற்கையாக இறக்குறவங்களுக்கு இந்த விதி பொருந்தாது. துர்மரணம் அடைஞ்சவங்க தான் துஷ்ட ஆத்மாக்களாக மாற முடியும். அதிலே காமபூதம், விரோத பூதம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இச்ச பூதம், எச்ச பூதம், இப்படியெல்லாம் பல வகையில் நூற்றுக்கணக்கான பூதமாக அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பூத உடலை விட்டு பிரியும் போது அந்த உடலிலிருந்து வெளியேறப்பட்ட அந்த ஆத்மாக்கள் பூதம்னு சொல்லுவாங்க. இதை வந்து புதையில காக்கிறதுக்கு கூட பொ புதையில காப்பாற்றுறதுக்கு கூட அவங்க போய் இருப்பாங்க. அது எப்படின்னு கேட்டால் இது வந்து சொல்லிக்கிட்டே போனோம்னா நேராக வளர்ந்துக்கிட்டே போகும். துஷ்ட ஆத்மாக்களுக்கு மட்டும் பேசலாம். இந்த துஷ்ட ஆத்மாக்களை வந்து எப்படி ஏவி விடணும்னு கேட்டிங்களா, ஏவி எப்படி ஏவி விடுவாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, துர்மரணம் அடைஞ்சவங்களுடைய சாம்பலை எடுத்து, காடு ஆற்றத்துக்கு முன்னாடி சாம்பலை எடுத்து அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி எந்திரங்களை எழுதி அதை இவங்க ஒரு பாவையை செய்து அந்த பாவைக்குள்ளே அந்த ஆத்மாவை வசியப்படுத்துவாங்க. அப்படி வசியப்படுத்தி அந்த ஆத்மாக்களை இவங்க ஏவல் விடுவாங்க. அந்த ஏவலாகப்பட்டது வந்து ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு ஏவல் விடுவாங்க சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி ஏவல் விடும்போது அந்த பெண்ணுக்கு தீராத வயிற்று வலி, உதிரப்போக்கு, மாதக்கணக்கில் உதிரப்போவது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் தடுப்பது, இந்த ஏவலால் ஆணோ பெண்ணோ குடும்பமோ அந்த குடும்பம் செதஞ்சி போய் யாருடைய உதவியும் இல்லாத தனி மரமாக நிற்பது, யாருடனும் ஒற்றுமையாக சேர முடியாத சண்டைக்காரர்களாகவும் ஊரே விரோதம் செய்கிற மாதிரியும் பகையாகிற மாதிரியும் இவங்களுடைய நடவடிக்கையும் இவங்களுடைய செயல்பாடும் இருக்கும். இதே பெண் துஷ்ட ஆத்மாக்களை வச்சு ஆணுக்கு அந்த குடும்பத்தையே நாசம் செய்கிற அளவுக்கு செய்ய முடியும், செய்யலாம். இதை செய்யும்போது இதுக்கு பன்றியோட உதிரமும் இறைச்சியும் முள்ளம்பன்றியோட மலமும் அதனுடைய முள்ளையும் கூட சேர்ப்பாங்க. சகடகுண்டின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான முள் இருக்குது. அந்த முள்ளையும் எரித்து அதற்குண்டான நாள் கிழமையோட சில பொருட்களை சேர்த்து அதையும் வந்து ஏவல் விட்டாங்கன்னாக்கா கடினமான பாதிப்புகளை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மாவை அழிக்கிறதுக்கு உண்டான மையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மையாகப்பட்டது இதுக்கு மட்டும் பயன்படுத்தணும்னு கிடையாது. கெட்டவர்களையும் கெட்ட குணம் உள்ளவர்களையும், கெட்டவங்கன்னா யாருன்னு தெரியுதுங்களா? வீண் சண்டை, வீணான சண்டை, ஊரே பகை, ஊருக்குள்ளே வந்து இது செத்து கூட தொலையிலையே இன்னும் கூட வாழ்ந்து எல்லாருடைய உயிரை வாங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்களையும் ஒரு பெண்ணின் கற்பை பறித்தவனையும் ஒரு குடும்பத்தை கட்டி காக்காம அந்த குடும்பத்தையே அழித்தவனையும் அழிச்ச அழிக்க நினைக்கிறவன் ஆணா பெண்ணா யாராக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் ஒரு குடும்பம் இருக்குது, அந்த ஒரு ஊரில் ஒரு குடும்பம் இருக்கும். அந்த ஊருக்குள்ளே வந்து சண்டைக்காரன் வீணான பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த வழியில் போக முடியல, அந்த வழியில் வர முடியல, போகும்போதும் தொல்லையாக இருக்குது, வரும்போதும் தொல்லையாக இருக்குது, பெரிய இம்சையாக இருக்குது, குடும்பத்தோடு போக முடியல, திருடுறாங்க, ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, துஷ்டர்களை போல் ஒருத்தரை கல் மனசை வச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, மற்றவங்களுக்கு நிறைய துன்பத்தை கொடுக்குறாங்கனாக்கா அவங்களையும் அழிக்கலாம். அதுக்கப்புறம் சண்டாளன் சண்டாளி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு எந்த குடும்பம் நிம்மதியாக இருந்தாலும் மனம் பொறுக்காது, கண்ணு பொறுக்காது. மற்றவங்க மேலே வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று செய்துக்கிட்டு தொல்லை கொடுக்கறது. அதே மாதிரி துர்மாந்திரிகம் செய்து மற்றவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கறது. இது எல்லாமே இந்த மையால் அழிக்க முடியும். இருக்கிற இடம் தெரியாமல் தொடச்சி இழுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகவும் உயர்ந்த உயர்ந்த சொல்ல முடியாது, கொடுமையான கடுமையான மைய தயார் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த மையை நம்ம சொல்கிறோம். இதை உருவாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உருவாக்கிட்டாக்கா மனசு மாறும். நமக்குன்னு யா யாராவது எதிரி இருந்தால் அவங்கள அழிக்கலான்னு. எப்பவுமே மாந்திரிகர் சரி, மாந்திரிகம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, நீங்கள் உண்மையாகவே மாந்திரிகத்தை செய்கிறீங்க, உண்மையாகவே மாந்திரிகத்தை நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் உங்கள் கண் முன்னாடியே அவங்க அழிஞ்சு போகிறத நீங்களே பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அஷ்ட கர்மம் என்பது வந்து எட்டு வகையான தேவர்கள் தேவதைகள் ஒரு அஷ்ட கர்மத்தை கண்டுபிடிச்ச தே நம்ம மனிதர்கள் வந்து ஞானிகளாக எடுத்துக்கலாம், மாந்திரிகர்களாக எடுத்துக்கலாம். அவங்களுடைய ஆத்மாக்கள் மொத்தமே அந்த அஷ்ட கர்மத்தை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கள சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது உண்மையான மனசோடு நீங்கள் செய்து கொடுக்குற எந்த வித பொருளாக இருந்தாலும் அது நல்ல நிலையில் செயல்படும். அப்படிப்பட்ட உங்களுக்கு எதிரிகளோ எதிர்ப்புகளோ யாராவது இருக்காங்கன்னாக்கா அஷ்டகர்ம மந்திரம் தெரியும் இல்லையா, அந்த மந்திரத்தை தினமும் பயன்படுத்தினாவே போதும். சரி, இந்த மா இந்த அஷ்டகர்ம மையம் சரி, துஷ்ட ஆத்மாக்களை அழிக்கிற மையம் சரி, இப்போ சொல்கிறோம் பாருங்கள். இந்த மூலிகையெல்லாம் முதல்ல சாப நிவர்த்தி பண்ணி ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும். அதுக்கப்புறம் மூலிகை சாப நிவர்த்தியும், அதுக்கப்புறம் இந்த மூலிகை எடுத்து எப்படி காய வச்சு எப்படியெல்லாம் அதை நாம் சரி செய்யணும்னு பார்த்துக்கலாம். முதல்ல நாம் எடுக்க வேண்டியது கொத்தான் வேர், நிலவாகை வேர், பூனைக்காஞ்சொறி வேர், கொழிஞ்சி வேர், எட்டி வேர், நாகமல்லி வேர், ஆரவல்லி வேர், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா காக்கணம் வேர், சிறிய நங்கை, பெரிய நங்கை, எட்டி வேர். இந்த வேருங்களை வந்து இப்போது ஆணி வேர் அறுபடாமல் இதுக்கு காப்பு கட்டி எடுக்கணுன்னாக்கா எட்டி மரத்துக்கு போய் காப்பு கட்டி ஆணி வேர் அறுபடாமல் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. எட்டி மரத்திலிருந்து அதனுடைய காய்கள் கீழே விழும்.
அப்போ சின்ன சின்ன செடியாக அது முளைக்கும். அது முளைக்கும்போது எல்லாமே காத்துக்கிட்டு இருந்தால் எடுக்கணும். உடனுக்குடனே போன உடனே கிடச்சிடாது. இதுக்குள்ள காப்பு கட்டி இதுக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி செய்து அந்த வேரை எடுத்து இது அத்தனை வேரையும் எடுத்து இதை வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு அதுக்கப்புறமா இதை பூங்கற்பூரம் போட்டு எரித்து சாம்பலாக்கணும். இதோடு சேர்ந்து நாம் அஞ்சனக்கல், வாசனை திரவியங்கள் சொல்லக்கூடிய புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, முக்குடல், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இதுக்கு தேவையான குங்குமப்பூ, இது எல்லாமே சேர்த்து இது எல்லாமே ஒன்றாக அந்த சாம்பலாக்கின சாம்பலோடு சேர்த்து அஞ்சனக்கல் விட்டு அரைக்க அஞ்சனக்கல் அரைச்சி அதோடு இது சேர்த்து நல்லா அரைக்கணும். அரைச்சி மூங்கில் சிமிழ் அப்படின்னு கேட்டாக்கா ஒரு மண் பாத்திரம் மாதிரி வாங்கி அதுக்கு மூடியெல்லாம் சேர்த்து கலசம் மாதிரி கட்டி இந்த மையை அதில் பதப்படுத்தி கொண்டு போய் இதை மயானத்தில், இடுகாட்டில், அப்படி இல்லைன்னு கேட்டால் துர்கை கோயிலில், இல்லை காளி கோயிலில் இதை புதைச்சி வைக்கணும். நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் இதை புதைச்சி வச்சு அதுக்கப்புறமா ஒரு நாள் விடாமல் இதுக்கு பலி கொடுக்கணும். ஆரம்பத்தில் கருங்கோழியை பலியாக கொடுக்கலாம். அதுக்கு பிறகு அதிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா எலுமிச்சம் பழத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு வரணும். இடையில் பதினாறு நாள், இந்த நாற்பத்தெட்டு நாள் பதினாறு நாள் முடிஞ்ச உடனே ஒரு பலி கொடுக்கணும். கல்யாண பூசணிக்காக இருக்கலாம், இல்லை இன்னொரு கோழியாக இருக்கலாம். இன்னொரு பதினாறு நாள் முடிஞ்ச உடனே திரும்ப ஒரு பலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கோழி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கல்யாண பூசணிக்காய் கொடுக்கலாம். திரும்ப அதிலிருந்து எலுமிச்சம்பழத்தில் கொண்டு வந்தீங்கன்னாக்கா கடைசியாக எடுக்கும்போது நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு ஒன்பதாவது நாள் நீங்கள் எடுக்கும்போது கட்டாயமாக கோழி பலி கொடுத்தே ஆகணும். சரி, நாங்கள் வந்து மூலிகை தானே, இதுக்கு வந்து சைவ பூஜையை போட்டுக்கலாம் அப்படின்ற எண்ணம் வரலாம் உங்களுக்கு. அப்படி வந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, கல்யாண பூசணிக்காவும் எலுமிச்சம் பழத்தை மட்டும் கொடுத்துக்குங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மிகவும் சிறந்த நற்பலன்களை இந்த மையால் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த மையை கொண்டு வந்து பூஜை அறையிலன்னா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையில் விற்காதீங்க. தனியாக நீங்கள் வந்து மாந்திரிகம் செய்கிறதுக்குன்னு தனியாக அறை இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னுங்கனாக்கா நீங்கள் மயானத்தில் வைக்கலாம்.
புளிய மரத்தினுடைய அதில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு ஓட்டை இருந்தால் அதில் வச்சு விடலாம். எட்டி மரத்தில் வச்சு விடலாம். இல்லை நிறைய பேர் வந்து இது பயன்படுத்துறது பக்கத்தில் வந்து ரயில்வே, அதெல்லாம் முன்ன ரயில்வே இதில் வந்து ரயில் ஏன்னா வந்து ப பழைய வண்டிங்க நின்றுட்டு இருந்தாக்கா அதில் போய் வச்சு விட்ருவாங்க. நல்லா இருக்கிற வீட்டில் வைக்கக்கூடாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தெய்வங்கள் கூட ஓடி போயிடும். அவ்வளவு கஷ்டமானதாக இருக்கும் இந்த மை. இந்த மையை வச்சு எப்படியெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யலான்றது இன்னொரு பதிவில் போடுறேன். சரி, இந்த மையை அரைச்சிட்டிங்க, இதுக்குன்னு எந்த மந்திரமும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இருக்குது, ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், நல்லா இதை வந்து சித்தி பண்ணிக்கோங்க. ஓம் பகலமுகி மாய பூஜ்யமான சகல தேவதை மாமா சத்ரு பிரேரித தேவதாக்கு பந்தத் முக்த பந்தா குரு குரு ஸ்வாக வங்சிங் உச்சாடையா உச்சாடையா மிரியம் கிரியம் சிரியம் வசி வசி. இந்த மந்திரத்தை ஆயிரத்துக்கு மேலே உரு போட வேண்டியதாக இருக்கும். அரைக்கும் போதும் நீங்கள் சொல்லலாம். இல்லை இதை அரைச்சதுக்கு பிறகு கொண்டு போய் புதைச்சதுக்கப்புறம் தினம் தினமாக பலி கொடுக்கும்போது மந்திரத்தை சொல்லலாம். அதிகாலையில் சொல்லலாம், சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம். இதை சொல்லி மந்திரத்தையும் சித்தி பண்ணிக்கிட்டு இந்த மையையும் உருவாக்கி இதன் மூலியமாக துஷ்ட ஆத்மாக்களையும், ஒரு குடும்பத்தை அழிக்கிற துஷ்ட ஆத்மாக்களாக இருந்தால் அவங்கள விட்டு விலகிறதுக்கும் தலை தெறிக்க அது ஓடுறதுக்கும் நீங்கள் மொழி செய்யலாம். அதே மாதிரி கெட்டவங்களாக இருந்தால் அவங்கள அழிக்கிறதுக்காகவும் அந்த கெட்டவர்களை இருக்கிற இடம் தெரியாமல் விரட்டி அடிக்கிறதுக்காகவும் அழிக்கிறதுக்கும் இந்த மை உதவியாக இருக்கும். இன்னொரு நல்ல பதிவை வந்து உங்களுக்கு நான் போடும்போது சொல்கிறேன்.